அனைவருக்கும் வணக்கங்க. மே மாதம் வந்து நமக்கு மைத்ரு முகூர்த்தத்தில் எப்போ வருது, அந்த தேதி என்ன, உங்களுக்கு நேரம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாங்க. இதை இந்த மைத்ரு முகூர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த முகூர்த்தத்தை அன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச வர ஒரு சிறு தொகையவாவது நம்ம வந்து கடனுக்கு வந்து எடுத்து வச்சுட்டு அந்த கடனை வந்து அடை அடைச்சோம்னா நமக்கு வந்து நம்மளோட கடன் பிரச்சனைகள் வந்து சீக்கிரம் தீருது. இது வந்து நிரந்தரமான நன்மை, உண்மையான அனைவரும் வந்து பயன்பெற்ற ந நன்மை தரக்கூடிய இந்த மைத்ரு முகூர்த்தத்தை யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கட்டாயமாக இந்த முகூர்த்தத்தில் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச தொகையை, உங்களால் கடன் தொகையவோ அல்லது வட்டி தொகையவோ நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதை வந்து நீங்கள் கட்டுனீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மே மாதம் பதிமூணாம் தேதி, தமிழ் மாதம் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து வருதுங்க. இது வந்து நமக்கு வந்து சாயந்தரம் அனுச நட்சத்திரத்தில் விருச்சிக லக்கணம் விழுகிற நேரத்தில் வந்து நமக்கு வந்து விழுகுது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மைத்ரு முகூர்த்தம் வந்து நமக்கு வந்து மேச லக்கணத்துலேயும் விருச்சிக லக்கணத்துலேயும் வந்து நமக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம், அனுச நட்சத்திரம் இதில் தான் வந்து இந்த மைத்ரு முகூர்த்தம் வந்து நமக்கு வந்து கடனை வந்து அடைக்கக்கூடிய நேரம் வந்து வரும். அது இந்த மே மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து சாயந்தரம் ஆறு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிஷம் இரவு அந்த அந்த ம ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நமக்கு வந்து இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வைகாசி மாதம் பதினொன்றாம் தேதி மே மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேச லக்னம் வருது. அஸ்வினி நட்சத்திரம் வந்து வர்ற நேரத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஒம்பது நிமிஷத்துலேருந்து அதே மாதிரி அதே அதே வந்து ஏர்லி மார்னிங் அதிகாலையிலே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் நமக்கு வந்து இருக்குது. அதாவது மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரை, மூணு முப்பது, அதாவது மூணு இருபத்தி ஒம்போதுலேருந்து அஞ்சு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் நமக்கு வந்து இந்த மைத்ரு முகூர்த்தம் வந்து இருக்குது. இந்த ரெண்டு இதில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகாலை நேரத்தை வந்து நம்ம வந்து நம்ம பயன்படுத்துறது வந்து கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் வந்து நம்ம ஆன்லைனில் வந்து நம்ம இது பண்ணும்போது அது வர்றதுக்கும் கஷ்டம்தான் நமக்கு பணம் அனுப்புறதுக்கு. அதனால நீங்கள் அந்த அதிகாலை முகூர்த்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த நேரத்தில் அந்த அஞ்சு மணி பதினெட்டு நிமிஷத்துக்குள்ளே எழுந்து நீங்கள் எவ்வளோ பணம் வந்து நீங்கள் வந்து நம்ம பேங்க் கட்டணமோ அல்லது யார்கிட்டயாவது நம்ம வந்து வாங்கியிருக்கோம் கடன் அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு கவரில் வந்து நம்ம அந்த தொகையை வந்து எடுத்து வச்சுட்டு மனசார நம்ம கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்திட்ட வந்து மனசார வேண்டிக்கணும். அதே போல் நமக்கு வந்து இந்த கடன் பிரச்சனையை வந்து சீக்கிரம் தீர்த்து கொடுங்க, நான் இந்த நேரத்தில் வந்து நான் பணத்தை வந்து நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து உங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு அதை வந்து நீங்கள் கட்டக்கூடிய தொகையவோ அல்லது வ வட்டி பணத்தையோ நம்ம எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு பே பண்ணணுமோ அந்த பணத்தையோ நம்மளால் முடிஞ்ச வர அந்த அதில் வந்து ஒரு கவரில் வந்து போட்டு வச்சுக்கலாம். அப்படி என்னால் வட்டி தொகையும் கொடுக்க முடியாது, கடன் தொகையும் கொடுக்க முடியாது அப்படின்றவங்க ஒரு பத்து ரூபாயோ அல்லது நூறு ரூபாயோ எடுத்தாவது இந்த நேரத்தில் இந்த அதிகாலை நேரத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த கவரில் வச்சுக்கலாம். கவரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுக்கும்போது அந்த பத்து ரூபாயவோ அல்லது அந்த நூறுரூபாயவோ நம்ம எப்போ அந்த கடனை வந்து அடைய நம்ம கட்டுறதுக்கு வட்டி கட்டுறதுக்கோ அல்லது தொகையை கட்டுறதுக்கு போகிறோமோ அப்போ இந்த பணத்தையும் சேர்த்து அதோட எடுத்து நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட கடன் பிரச்சனை சீக்கிரம் தீர்ந்துடும். அதே மாதிரி நமக்கு வந்து சித்திரை முப்பது மே மாதம் பதிமூணாம் தேதி வந்து சாயந்தரத்தில் ஆறு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இப்போ இதுலேயும் வந்து ஆன்லைனில் பே பண்ண முடிஞ்சவங்க பே பண்ணலாம். அப்படி பண்ண முடியலை, நேர்லையும் நம்மளால் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த நேரத்தில் நீங்கள் வந்து கவர் எடுத்து அந்த ஒரு கவரில் வந்து நீங்கள் இந்த பணத்தை வச்சுட்டு அந்த பணத்தை வந்து நீங்கள் மனசார நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போ அந்த கடன் தொகையை நீங்கள் கட்டுறீங்களோ அந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்ச இந்த சிறு தொகையையும் அதோடு சேர்த்து நீங்கள் வந்து கட்டுறது இந்த மைத்திரி முகூர்த்தத்தில் வந்து நம்மளோட கடன் வந்து முழுமையாக தீர்ந்துடும். இதை வந்து நம்ம நகை கடைக்கும் நகை கடன் இருக்குது, வீட்டு கடன் இருக்குது, நான் வந்து வட்டிக்கு கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்ற எல்லா கடனுக்குமே இது வந்து பொருந்தும். நமக்கு வந்து நகை கடன் வந்து சீக்கிரம் நம்மளோட நகையை வந்து அடகுலேருந்து திருப்பி விட முடியும். நம்ம அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு நம்பிக்கையோட ஒரு கவரில் வந்து இந்த நேரத்தை வந்து நம்ம மறக்காமல் அந்த நேரத்தில் அந்த காசை எடுத்து நம்ம அந்த தொகையை சேர்த்து வச்சுட்டோம்னா நமக்கு வந்து கண்டிப்பாக நம்மளோட பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கை இருக்கவங்க கண்டிப்பாக அந்த நேரத்தை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இது வந்து உங்களுக்கு வந்து இந்த இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.